Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவுல யாரை பத்தி பார்க்க போறோம்னா காளமேக புலவர். சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர் தொடர்பான செய்திகள் அப்படின்னே தனியா வரும். ஸோ இந்த பாடம் ஏழாவது நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இதுல கீரை பாத்தியும் குதிரையும் அப்படிங்கிற தனிப்பாடலை வந்து பாத்தீங்கன்னா இவர் இயற்றியிருப்பாரு. ஸோ கீரை பாத்தீங்கன்னா வயல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேப் இருக்கும், இது வழியா தண்ணி பாயும், சரிங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பாத்தி, வயலுக்கு பாத்தி கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கே தெரியும். சோ இந்த கீரை பாத்தியும் குதிரையும் ஒரே மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத ரெண்டுமே ரெண்டையும் ஒப்புமைப்படுத்தி ஒரே பாடல் சொல்லி பட் மீனிங் மட்டும் இரண்டா வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரட்டுற மொழிதல், அதாவது ஒரு சிலேடை பாடல். ஸோ தமிழ் சொல் நயமும் பொருள் நயமும் மிகுந்த பல வகையான பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படும் இரட்டுற மொழிதலும் அவற்றுள் ஒன்று. இதனை சிலேடை என்றும் கூறுவர். டபுள் மீனிங், ஒரே பாடல்ல ரெண்டு மீனிங் இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரட்டுற மொழிதல் அல்லது சிலேடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடலும் சிலேடை பற்றிய பாடல் தான். கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்ட போய் மாற திரும்பகையில் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கட்டி அடிக்கையில், சோ இந்த பாத்தி கட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல கெட்டியான மண்களை அடிச்சு தூளாக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கால் மாறி பாய்கையில், வாய்க்கால வந்து பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி நீர் பாய்ச்சுவாங்க. சோ வாய்க்கால்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பக்கம் சாய்ச்சுவாங்க பாய்ச்சுவாங்க. அதுக்கப்புறம் இங்க அடைச்சி இங்க வந்து பாய்ச்சி இங்க வழி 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 செய்வாங்க. சோ அந்த மாதிரி மாறி மாறி அந்த பாத்தியில வந்து பாத்தீங்கன்னா நீர் பாய்ச்சுவாங்க. முட்டை போய் மாற திரும்பகையில், சோ இப்ப நேரா போகும்போது அந்த மனையில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தண்ணியை வளைச்சு விடுவாங்க. சோ அங்க போய் முட்டுற மாதிரி போய் அப்படியே அந்த தண்ணி அந்த பாத்தியில பாத்தீங்கன்னா வளைஞ்சு போயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா கீரை பாத்தி இதோட இயல்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே இயல்பு வந்து பாத்தீங்கன்னா குதிரைக்கும், அதாவது பரியாகுமே, கீரை பாத்தியும் குதிரையும் அப்படின்னு கொடுத்திருக்காங்களே, பரியாகுமே அப்படின்னா அந்த பரி அப்படின்னா குதிரை. குதிரைக்கு எப்படி வந்து கரெக்டா இருக்கும்னா கட்டி அடிக்கையில், இப்ப குதிரையை நீங்க வண்டியில வச்சு கொண்டு போகும்போது அதை அடிச்சுக்கிட்டே ஓட்டுவாங்க இல்லையா, அடிச்சு அடிச்சு ஓட்டிட்டு போவாங்க அந்த குதிரை வண்டியில. சோ கட்டி அடிக்கையில் கால் மாறி மாறி பாய்கையில், இந்த காலை அங்கேயும் இங்கேயும் மாத்தி மாத்தி வேகமா முன்னங்கால முன்னாடி வச்சு பின்னங்கால பின்னாடி வச்சு காலை மாத்தி மாத்தி வந்து பாத்தீங்கன்னா வேகமா வந்து பார்த்து ஓடும். வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், அதாவது வெட்டி மறிக்கிற மேன்மை அப்படின்னா போர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பகைவர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போய் மறிச்சு தடுத்து சண்டையிடும் குதிரைகள். குதிரை வண்டியில போறவங்களை வந்து பாத்தீங்கன்னா பகைவர்களை நடுவுல நிறுத்தி மறிச்சு சண்டையிடுறதுனால இந்த வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். முட்டை போய் மாற திரும்புகையில், அதாவது ஒரு இடத்துக்கு போய் அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே திரும்பி வரும். இந்த ஒரு காமெடி கூட இருக்கும், வடிவேல் காமெடி இருக்கும் இல்லையா, அந்த குதிரை அந்த பீச்ல ஓடி போய் அந்த கார்ல நின்று மறுபடியும் திரும்பி வரும் இல்லையா. சோ அது மாதிரி முட்டை போய் மாற திரும்புகையில் வன்கிரை பாத்தியுடன் ஏறப்பரியாகுமோ. சோ வன்கிரை பாத்தியும் இந்த குதிரையும் ஒன்று அப்படின்னு வந்து காளமேக புலவர் சொல்றாரு. வன்கீரை அப்படின்னா வளமான கீரை, வன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வளமான கீரை பாத்தி. முட்டை போய், சோ முழுசா போய் அங்க போய் திரும்புறது. பரினா குதிரை, கரி என்றால் யானை, பரி என்றால் குதிரை. இதுல வா கால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, காலுங்கிறது வாய்க்காலையும் குறிக்கும், குதிரையின் கால்களையும் குறிக்கும். மறித்தல்னா தடுத்தல் அப்படிங்கிறது மீனிங். நூல்வெளி. காளமேக புலவரின் இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா வரதன். நிறைய பழைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல கேட்ட கேள்விகள் தான். வரதன் என்ற இயற்பெயரை கொண்ட புலவர் யார் அப்படின்னா காளமேக புலவர். சோ மேகம் மழை பொழிவது போன்று கவிதைகளை விரைந்து பாடியதால் இவர் காளமேக புலவர் என்று அழைக்கப்பட்டார். அதாவது மேகம் மாதிரி வேகமா வந்து பாத்தீங்கன்னா கவிதைகளை சொன்ன உடனே அப்படியே பொழிஞ்சு தள்ளுவாராம். சோ அதனால காளமேக புலவர். இவர் எழுதிய மற்ற நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல். சரிங்களா? சோ இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா தனி மாடல் தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிறதுல இருந்து கொடுத்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இரு பொருள் தரும் சிலவற்றை எழுதுக அப்படின்னு பாக்ஸ்ல கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா. பழைய புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஆறை கொடுத்துட்டு ஆறையும் குறிக்கும், நம்பர் ஆறு சிக்ஸையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா மாலை, மலர் மாலையும் குறிக்கும், மாலை பொழுது ஈவினிங் டைம் அந்தி பொழுதையும் குறிக்கும். சோ இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவனிக்காம விட்டுருவோம், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ல கொடுத்துருவாங்க. ஸோ புக் பேக் கொஸ்டின், பரி அப்படி என்றால் குதிரை உங்களுக்கு தெரியும். யானைனா வந்து பாத்தீங்கன்னா கரிதா யானை. பொருந்தாத ஓசையுடைய சொல் பாய்கையால், மேன்மையால், அடிக்கையால், திரும்பகை இல். இது மட்டும் பாத்தீங்கன்னா இல் அப்படின்னு வரும். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பொருந்தாத சொல். அடுத்து வன்கீரை, வன்மை பிளஸ் கீரை அப்படிங்கிறதா வன்கீரை. கட்டி அடித்தல், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டி அடித்தல். ஸோ புது புக்ல இல்லாம பழைய புக்லயும் வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர் பத்திய பாடல்கள், பாடல் வரிகள் வந்து பாத்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பார்ட் வீடியோல பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த பார்ட் வீடியோல நம்ம பார்ப்போம். Thank you.